Please subscribe Sadhguru Sai Creations.
Chemicals use பண்ணுறோம், ஷாம்பூஸோ ஹேர் டை யூஸ் பண்ணுறோம், இல்லை கண்டிஷ்னர், ஹேர் ஸ்ப்ரே, கலரிங்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போதும் சிலருக்கு ஹேர் ஃபால் வந்து எக்கச்சக்கமாக ஆகுதுன்னு சொல்லலாம். எந்த கண்டிஷனில் இந்த டீலோஜன் எஃப்ளியம் ஏற்படுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது, ரொம்ப நாளாக க்ரானிக்காக நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுலேயே இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ஸோட வெளிப்பாடு நிச்சயமாக ஹேர் ஃபால் இருக்கும். தலையில் தொட்டு பார்த்தா சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி இருக்கும். ஃபேஸில் எப்படி நமக்கு வந்து முகப்பரு வருதோ அந்த மாதிரி தலை முழுவதும் சின்ன சின்னதாக நமக்கு வந்து கட்டிகள் தெரிய ஆரம்பிக்கும். ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்ற condition. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நமக்கு ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு மாதிரியான தலைமுடி உதிர்தல் பிரச்சனை நமக்கு இருக்கும். அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா திரும்ப ஹேர் ரீக்ரோத் ஆகும், திரும்பவும் வந்து முடி வளர ஆரம்பிக்கும். சில ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம எடுக்கிறோம், ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா இதில் ஹேரில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது நமக்கு தெரியணும். ஜென்ரலாக ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் ஃபால் ஆகுதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறத தவிர இது எக்ஸாக்டாக எந்த மாதிரி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது உடல் உஷ்ணம் இருந்துச்சுன்னா, அதிகமான ஹீட் இருந்துச்சுன்னா ஹேர் ஃபால் ஆகலாம். இல்லை நமக்கு ரொம்ப வந்து கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோம், ஷாம்பூஸோ ஹேர் டை யூஸ் பண்ணுறோம், இல்லை கண்டிஷ்னர், ஹேர் ஸ்ப்ரே, கலரிங்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போதும் சிலருக்கு ஹேர் ஃபால் வந்து எக்கச்சக்கமாக ஆகுதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சைல்ட் பர்த்துக்கு அப்புறம், ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமோ, இல்லை பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிகிட்டு இருக்க சமயத்திலோ, இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய சமயங்களோ, ட்ரக்ஸ் இல்லை வேறு ஏதாவது தெரப்பீஸ் நம்ம எடுக்கிறோன்னா ஹேர் ஃபால் வந்து இருக்கும். இந்த மாதிரி எந்த கண்டிஷனில் நமக்கு ஹேர் ஃபால் ஆகுதுன்னு தெரியணும். ஒரு சிலருக்கு இந்த மெனோபாஸ் டைமில் ஹேர் ஃபால் வந்து நிறைய இருக்கும். இதுவே ஜென்ஸ்க்கு நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோன்னாலும், பாடி ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுனாலும், சில ஹார்மோன் சேஞ்சஸ்னாலையும் நமக்கு ஹேர் ஃபால் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் குறையும் போதோ, பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் லெவல் குறையும் போதோ அதிகமான ஹேர் லாஸ் வந்து இருக்கும். சிலருக்கு என்னென்னா தலையில் ஃபாலிகுலைட்டிஸ் இந்த கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். தலையில் தொட்டு பார்த்தா சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி இருக்கும். ஃபேஸில் எப்படி நமக்கு வந்து முகப்பரு வருதோ அந்த மாதிரி தலை முழுவதும் சின்ன சின்னதாக நமக்கு வந்து கட்டிகள் தெரிய ஆரம்பிக்கும். ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன். இது என்ன பண்ணுதுன்னா ஹேர் ஃபாலிக்கிளை ரொம்ப டேமேஜ் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணுறதுனால நமக்கு நாளடைவில் ஹேருக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடும். ரூட் வந்து அஃபெக்ட் ஆகிறதுனால ஹேர் ஸ்ட்ரென்த்தன் இல்லாமல் போகிறது. இதனாலேயே என்ன ஆகும்னா சிலருக்கு வந்து ஹேர் வந்து ரெட்டாக செம்பட்டை நிறத்தில் மாறுறது, இல்லை நரைமுடி ஏற்படுறது, இளம் வயதிலே நிறைய பேருக்கு நரைமுடி வருதுன்னா இதுவும் ஒரு காரணம், இதுவும் வந்து ஏற்படலாம். ஸோ அப்போ அந்த மாதிரி ஃபாலிகுலைட்டிஸ் கண்டிஷன் இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தோம்னா டீலோஜன் எஃப்ளியம் அப்படின்ற ஒரு கண்டிஷன். இந்த டீலோஜன் எஃப்ளியம் அப்படின்றது என்னென்னா, நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஃபோர்ஹெட்லேருந்து சென்டராக நம்மளுடைய ஸ்கேல்போட நடுவில் வரைக்கும் ஹேர் ஃபால் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும், முக்கியமாக லேடிஸ்க்கு இது வந்து நிறைய இருக்கும். எந்த கண்டிஷனில் இந்த டீலோஜன் எஃப்ளியம் ஏற்படுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது, ரொம்ப நாளாக க்ரானிக்காக நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுலேயே இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ஸோட வெளிப்பாடு நிச்சயமாக ஹேர் ஃபால் இருக்கும். Child birth, after child birth, குழந்தை பேருக்கு பிறகு நமக்கு இது ஏற்படும். ஸோ குழந்தை பேர் முடிந்த உடனே உடலே நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். பெண்களுக்கு உடல் முழுவதுமே ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது. அந்த டைமில் நமக்கு அதிகமான ஹேர் ஃபால் வந்து தலையில் ஏற்படுறதை பார்க்குறோம். முன்னாடி நெற்றிலேருந்து நடுவில் மண்டை வரைக்கும் நம்ம பகுடி எடுக்கிற ரெண்டு சைடுமே ரொம்ப வந்து ஹேர் ஃபால் இருக்கிற மாதிரி நிறைய பேருக்கு இந்த சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ யங் ஏஜ்லேயே இது வந்து நம்ம டீலோஜன் எஃப்ளியம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனோஜன் எஃப்ளியம்னு இன்னொரு கண்டிஷன், இதுவும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆனோஜன் எஃப்ளியம் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலில் ஹார்மோன்ஸ் ஏதாவது சேஞ்ச் ஆகும்போதோ, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கும்போதோ, தொடர்ந்து நம்ம ட்ரக்ஸ் ஏதாவது எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் இது ஏற்படும். ட்ரக்ஸ் அப்படின்னா medicines. உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஹார்மோன் ரிலேட்டடாக டேப்லெட்ஸ் எடுத்தாலோ, க்ரானிக் டிசீசஸ்க்கு நம்ம டேப்லெட்ஸ் எடுக்கிறோம், அதோட சைடு எஃபெக்டாக கூட வரும். இப்போது லிவர் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருந்தாலோ, இல்லை கேன்சர் ரிலேட்டடான பிரச்சனைகளுக்கு, கேன்சர் பிரச்சனைகளுக்கு நம்ம ரொம்ப நாளாக மருந்து எடுக்கிறோம் அப்படின்னாலோ, இல்லை ஸ்கின் ரிலேட்டடாக medicines, இல்லை பெயின் கில்லர், ஸ்டீராய்ட்ஸ், இது எல்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு இந்த ஆனோஜன் எஃப்ளியம் இருக்கும். கீமோதெரப்பி, ரேடியேஷன் இதெல்லாம் எடுக்கும்போதும் நமக்கு ஏற்படுது இந்த மாதிரி கண்டிஷன். இதுவுமே ஸ்ட்ரெஸ் கண்டிஷன்லேயும் இந்த ப்ராப்ளம் நமக்கு ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஹேர் ஷாஃப்ட் disease அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹேர் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லும்போது தலைமுடி இருக்கு இல்லைங்களா, முடி வந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னாவே கலர் சேஞ்ச் ஆகுது நமக்கு தெரியும். இந்த ஷாஃப்ட் வந்து அப்படி ஷாஃப்ட் அப்படின்னு சொல்றது நடுப்பகுதி, முடியோட அந்த ஃபாலிகல்ஸ்லேருந்து ஹேர் ரூட்லேருந்து வெளியில் வந்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நீளமான ஒரு பகுதி தான் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்கிறோம். இதில் என்னென்ன ப்ராப்ளம் வரும்னா, செம்பட்டை நிறத்தில் நிறைய பேருக்கு முடி மாறுது, வெண்மையாக மாறுது. ஷாஃப்டில் வந்து நிறைய டேமேஜ் ஏற்படும். டக்குன்னு வந்து ஹேர் நடுவில் இருந்து நமக்கு உடையிற மாதிரி ஏற்படும். இல்லைன்னா ஸ்பிளிட்டன்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். இதனால என்ன பண்ணுவோம்னா கட் பண்ணி கட் பண்ணி விடுவோம். ஹேரோட நுனியை வந்து கட் பண்ணி விடுறது, திரும்பவும் வந்து அந்த ப்ராப்ளம் வரும், திரும்ப கட் பண்ணி விடுறது. ஸோ ஸ்பிளிட்டன்ஸ் வருதுன்னா நிச்சயமாக நம்ம உடலில் நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எதனால் இப்போது முடியில ஒரு பிரச்சனை வருதுன்னா எந்த மாதிரியான நியூட்ரிஷன் குறையும் போது தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் வரும்ன்றதும் தெரியணும். முக்கியமாக ஃபோலிக் ஆசிட் இம்பார்ட்டன்ட், இரும்பு சத்து இம்பார்ட்டன்ட். அதை தாண்டி காப்பர், ஜிங்க், மெக்னீஷியம் இது மூணுமே நம்ம உடலில் குறையும் பொழுது நிச்சயமாக தலைமுடியில் பிரச்சனை ஏற்படுறத நமக்கு தெரியும். ஸோ தலைமுடியில் சில பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா இந்த 3 விஷயங்கள் நமக்கு குறையும் பொழுது ஏற்படுது. அப்போது நம்ம உணவில் எது எதெல்லாம் நம்ம எடுத்தால் அந்த தலைமுடி பிரச்சனை குணமாகுது, திரும்ப தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃபாக இருக்கட்டும், இல்லை ஃபாலிகல்ஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கட்டும், இது எப்படி சரியாகுது, எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்னா அதிகமான நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுக்கணும். ஏன்னா இந்த நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை தான் ஸ்பெஷலாக நமக்கு வந்து நிறைய நியூட்ரிஷன் வந்து கிடைக்குதுன்னு சொல்லலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு நம்ம சொன்ன இந்த காப்பர், ஜிங்க், மெக்னீஷியம் இது எல்லாமே இதில் நமக்கு கிடைக்குது. இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். பேசிக்காக நிறைய வழிமுறைகளை நான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹேர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்க்கு நிறைய medicines, ஹேர் ஆயில் நம்ம எல்லாமே சொல்லியிருக்கிறோம். அதில் முக்கியமாக குன்றிமணி தைலம் அப்படின்ற ஒரு மெடிசன். இந்த குன்றிமணி அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான ஹெர்ப். இது உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதையை எடுத்து கரிசலாங்கண்ணி சாறு விட்டு நல்லா அரைச்சி நல்லெண்ணெயில் காய்ச்சி செய்யக்கூடிய ஒரு தைல வகை. இந்த குன்றிமணி தைலம் நம்ம வந்து வாரத்துக்கு 3 முறை நல்லா ஸ்கேல்பில் அப்ளை பண்ணும்போது அந்த ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அலோபேஷியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். இது நிறைய பேருக்கு ஆண்களுக்கு பியர்ட்லலாம் கூட வர்றதை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ தாடி மீசை பகுதியில் சின்ன சின்னதாக சில இடங்கள்ல வந்து முடி இல்லாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கண்டிஷனுக்கும் இந்த குன்றிமணி தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக ரொம்ப சிம்பிளான ஒரு தைலம். இது வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க, ஹேர் ஃபாலிக்கல்ஸில் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது, தலைமுடி வந்து ரொம்ப டென்சிட்டி குறையுது, முடி ரொம்ப தின்னாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கும் இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப ஈஸியாக அது வீட்லேயே நம்ம பயன்படுத்தலாம். இதுக்கு என்னென்ன மூலிகைகள் தேவை அப்படின்னா எலுமிச்சை சாறு வேணும். எலுமிச்சை சாறு வந்து ஒரு 100 ml அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு, இது ஒரு 300 ml. எலுமிச்சை சாறு 100 ml, வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு 300 ml நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது ரெண்டும் ஒன்றா கலந்து எடுத்துக்கணும். அடுத்ததாக வேறு என்னென்ன மூலிகைகள் இதில் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கடுக்காய் பொடி நம்ம எடுத்துக்கணும். கடுக்காய் பொடி எவ்வளவு எடுக்கணும்னா 200 கிராம் அளவுக்கு கடுக்காய் பொடி எடுக்கணும். இந்த துவர்ப்பு சுவை உள்ள இந்த கடுக்காய் பொடியை இந்த தைலத்தில் பயன்படுத்தும் போது தலைமுடி ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிச்சிடும். அதை வந்து நம்ம இதில் பயன்படுத்த போகிறோம். அதற்கு அடுத்ததாக வெள்ளை வெங்காயம் சாறு ஒரு 300 ml. So இது எல்லாமே ஒன்றாக சேர்த்து நம்ம தேங்காய் எண்ணெயில் காய்ச்ச போகிறோம். ஸோ இது தைலமாக காய்ச்சும் போது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நமக்கு இப்போது ஹேர் க்ரோத் ஆகிறத வந்து தடுக்கக்கூடிய சில ஃபேக்டர்ஸ் என்னென்னா ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, ஹேர் ஃபாலிகல்ஸில் இன்ஃபெக்ஷன் இருக்கிறது, பூஞ்சை தொற்று இருக்கிறது, இது எல்லாமே ஒரு காரணம். ஸோ இந்த ஆயிலை நம்ம ஆட் பண்ணியிருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடியது தான். ஸோ இதை தைலமாக காய்ச்சி நம்ம தலையில் தடவும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு என்ன ஆகும்னா நல்ல ஒரு க்ரோத் வர ஆரம்பிக்கும். ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், ஸ்பிளிட்டன்ஸ் எல்லாமே சரியாகும், தலையில் ஹேர் ஃபால் இருக்கிறது இது எல்லாமே குணமாகுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்னும் ஒரு முக்கியமான வாரத்துக்கு ஒரு முறை இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னன்னா கடுக்காய் பொடி, மருதாணி பொடி, நிலாவாரை பொடி, இது மூணும் சம அளவு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு தேங்காய் பால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் நம்ம ஹேர் பேக் மாதிரி போட்டுக்கணும். வாரம் ஒரு முறை இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக தலைமுடி உதிர்தல் அப்படின்றது குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் ஹேர் ஃபால்க்கான ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணுறதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.